வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Karur Vysya Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு போனஸ் ஷேர் பற்றின ஒரு தகவல் இருக்கு. ஒன் is to அஞ்சு கொடுக்குறாங்க. அதாவது அஞ்சு ஷேருக்கு ஒரு ஷேர் போனஸ் கொடுக்குறாங்க. டியூ டேட் வந்து இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. போனஸ் இஷ்யூ ஆனதுக்கு பிறகு இப்போ நம்ம பேசக்கூடிய வேல்யூஸ் எல்லாத்துலேருந்தும் நம்ம ஆறால் டிவைட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அனாலிசிஸ்குள்ளே போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி பதினொன்று டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் appropriate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return capital எம்ப்ளாய்டுக்கு எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் புள்ளி எண்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. லோ வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ஃபஸ்ட்டு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இபி இபிஎஸ் வந்து ஆனுவலைஸ்டாக அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லின்னு வரும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது இது ஆல்மோஸ்ட் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்ப்போம். ரெவென்யூ மிக்ஸ் நான் குவார்டர்லி எடுத்திருக்கிறேன். குவார்டர்லியில் வந்து நமக்கு ரீட்டைல் பேங்கிங்லேருந்து அறுபத்தி நாலு பர்சன்ட்டும் கார்பரேட் பேங்கிங்லேருந்து பதினேழு பர்சன்ட்டும் வருது. கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஓரு பர்சன்ட் வந்து கோ இது வந்து கோர் பேங்கிங்லேருந்தே கிடைக்குது. அதே மாதிரி ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபத்தி ஒம்பது பர்சன்ட் வந்து ரெவென்யூ கான்ட்ரிபியூஷனும் கோர் பேங்கிங்லேருந்தே கிடைக்குது. ஸோ கர் கோர் பேங்கிங் நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நமக்கு இந்த சைடு வந்து ஒரு எட்டு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா ஆறு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கூட. இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது இருபத்தி நாலு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் எயிட் கூட. இப்போ இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இவன் கண்டினியூஸாக வந்து இந்த இதில் பதினாலு குவார்டர் இருக்கு, பதினாலு குவார்டர் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டே கொடுத்துட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினா அப்படின்னு சொன்னால் இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இந்த சைடு கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது போனஸ் ஷேர் வந்து அனௌன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த எல்லாத்தையும் ஆறால டிவைட் பண்ணணும். நம்ம இன்னும் ஒன்று is to அஞ்சுங்கிறதுனால எல்லாத்தையும் ஆறால டிவைட் பண்ணி நம்ம போட்டு வச்சுக்கலாம். பொதுவாக வந்து போனஸ் ஷேர் கொடுத்ததுக்கு பிறகு அவங்களுடைய புக் வேல்யூ இதெல்லாம் வந்து பிஇ எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிட்டு தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எனிவே எப்படி ஆகுது அட்ஜஸ்ட் ஆகுதுங்கிறத நமக்கு அடுத்த குவார்டர்ல நமக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய எம்எஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் பாயிண்ட் டுவெண்ட்டி நைனை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய கிராஸ் என்பிஏன்னு பார்த்தோம்னா லெஸ் தென் ஒன்னு இருக்கு. இது ஒரு நல்ல பாசிட்டிவ் பாயிண்ட். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி எண்பத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் இரநூத்தி அறுபத்தி ஒன்று. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. நமக்கு அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த நிலையில இவனுக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் நம்ம கொடுப்போம். ஏன்னா கொஞ்சம் ஸ்லோவாக ஏறுது, லோ வாலட்டாலிட்டி ஸ்லோவாக ஏறுது. பாயிண்ட் டூ ஃபைவ்லேருந்து நம்ம வந்து எஃபெக்ட் கொடுப்போம். இப்போ point two five point two ஃபைவ்னு நம்ம வந்து நவுத்தணும் அப்படின்னு சொன்னால் ப்ரைஸ் கன்வர்ஷன் எப்படி வரும்னு பார்ப்போம். இப்போ இந்த நிலை பாயிண்ட் பாயிண்ட் நைன் இருக்கு. இதுலேருந்து பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்க்கு வந்தா அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி பதினாறு, ஒன்க்கு வந்தா அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி எண்பத்தி எட்டு, ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னாக்க முந்நூற்றி அறுபது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல ப்ரைஸ் கன்வர்ஷன் ஆகுது. இதை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு வந்து எப்படி பிஹேவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாக்க இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கணும். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் இருபத்தி அஞ்சு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஆறு புள்ளி இருபத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற அஞ்சு புள்ளி ஒம்போதோட இந்த ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஆவரேஜ் பாயிண்ட் த்ரீ கிட்டக்க கூட இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் நமக்கு ப்ரீவியஸ் லோவை கீழே கட் பண்ணுவானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்தில் கியூ ஒன் ஆறு புள்ளி ஐம்பது இருக்கு. அதோட ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் டூ ஃபைவ் கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ இந்த சைடும் அந்த சைடும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்கு. அப்போ point two five mid point act ஆகுது. அப்போ மேலேருந்து கீழே கரெக்ஷன் எடுத்தவே மிட் பாயிண்ட் வரைக்கும் அந்த டிஸ்டன்ஸில் ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் அவன் வந்துட்டு அந்த இடத்துக்குள்ள சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா அவன் வந்து ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதை ஓட்டி இவன் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே சமயத்தில் இந்த சைடு அடுத்த குவார்ட்டருக்கு ரிசல்ட்டு சொதப்பாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணுறோம். இப்போ நம்ம இங்கே ப்ரைஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது எஸ் டூ எஸ் த்ரீ இதோட மிட் பாயிண்ட்லேருந்து ஆர்கனைஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ எஸ் ஒன் வரைக்கும் போயிருக்கு. இப்போ நமக்கு எஸ் ஒன்லாம் வருது அப்படின்னு சொன்னால் ஆனுவலைஸ்டு தான், அது குவார்டர்லிக்கு வர்றது ரொம்ப சிரமம். ஆனுவலைஸ்டாக நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து ப்ரைஸ் ஓவர்வியூ பார்ப்போம். எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் நூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து நூற்றி எண்பத்தி எட்டு, எஸ் டூ இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, எஸ் டூ எஸ் த்ரீயோட சாரி எஸ் டூ எஸ் ஒன்னோடைய மிட் பாயிண்ட்டு முந்நூற்றி மூணுலேருந்து முந்நூற்றி அஞ்சு, எஸ் ஒன் முந்நூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது. இப்போ நம்ம வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ வந்து நமக்கு வந்து S two S three mid பாயிண்டான one eighty seven to one eighty eight அந்த ரேஞ்சை வந்து வந்திருக்கிறான். அதே ப்ரீவியஸ் குவார்டரோட லோ. அதே மாதிரி மார்ச் மாதம், March to December, December to March மாதத்துடைய ஹைட்டுங்கிறது நமக்கு எஸ் டூவாக தான் இருக்குது. எஸ் டூ வந்து இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இவன் வந்து டிசம்பர் டு மார்ச் போயிட்டு இங்கேருந்து அவன் சப்போர்ட் எடுத்தவன் அப்படியே எஸ் டூவை க கடந்து போயிட்டான். ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடச்சிட்டான். அதாவது டிசம்பர் மார்ச்சோட ஹைட்டை உடச்சிட்டான். உடச்சிட்டு நேரம் மிட் பாயிண்ட்டுக்கு போகாமல் இந்த mid point to mid point ஒரு நடுவில் ஒரு ரேஞ்ச் எடுத்து வச்சுக்கிட்டு இங்கனக்குள்ளேயே சுற்றிட்டான். இப்போ நமக்கு வந்து போனஸ் ஷேருடைய அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு, அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ நம்ம இப்போ இருக்கக்கூடிய லெவல்லேருந்து பார்ப்போம். ஸோ இப்போ டூ செவன்ட்டி டூ இரநூத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு கீழே உடைச்சான்னா அட்லீஸ்ட் வந்து எஸ் டூவில் சப்போர்ட் எடுக்கணும். எஸ் டூங்கிறது இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இங்கே சப்போர்ட் எடுக்கணும். சப்போஸ் ஏதாவது ஒரு காரணத்தினால இவன் வந்து கீழே கொஞ்சம் ஃபால் ஆகுறான்னாக்கா நம்ம கவனத்தில் இருக்க வேண்டியது இரநூத்தி இருபத்தி ஆறு, அதுக்கப்புறம் இரநூத்தி பதினாறு, இதை நம்ம கவனத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி மேலே டூ செவன்ட்டி டூவை உடைச்சாங்கன்னா நம்ம வந்து கவனத்தில் இருக்கக்கூடியது டூ எயிட்டி எயிட், அதுலேயும் கவனத்தில் இருக்கணும். அதுக்கு மேலே இவங்கெல்லாம் எங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.